So எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிளாக் எதுவுமே பண்ணலை. ஸோ எங்கேயும் போக முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா சரியான மழை. இந்த சீசனில் மழை வருமா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. பனி சீசனு, ஆனால் பார்த்தீங்கன்னா மழை வந்துட்டு இருக்குது. ஸோ நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஸோ எங்கேயுமே போக முடியல, வீட்டில் தான் இருக்கேன். ஸோ வெளியிலையும் போய் சமைக்க முடியல. ஸோ வீட்டிலே இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணேன். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மழை பெஞ்சிட்டு இருக்குது, கூலிங்காக இருக்குது. ஊரே பார்த்தீங்கன்னா ஊட்டி கொடைக்கானல் மாரி இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெங்காய பக்கோடா தான் செய்ய போகிறோம். வீட்டிலே எப்படி வந்து சிம்பிளாக செய்யலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோவில் போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெங்காய பக்கோடாவுக்கு ஒரு எட்டு பல் பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு பச்சை மிளகா, கொஞ்சமாக ஒரு ஆறு ஸ்லைஸ் பண்ண இஞ்சி எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த உரலுக்கல்ல போட்டு இடிக்க போகிறோம். மிக்சர் கூட அரைக்கலாம். ஸோ அதோடைய டேஸ்ட் வராது. உரலுக்கல்ல வந்து இடித்து எடுத்துக்கலாம். பச்சை மிளகா, பூண்டு பல், ஸோ இஞ்சி கொஞ்சம். ஸோ இது என்ன பண்ண போகிறோம், இடிக்க போகிறோம். இது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்க்க போகிறோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம்.
நான் ரொம்ப இடிக்க வேணாம், ஒரு பாதி அளவுக்கு மேலே ஒரு முக்கால்வாசி இடித்து எடுத்துக்கிட்டாவே போதும். பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மாவை வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ கடலை மாவு வந்து நான் கால் கிலோ எடுத்திருக்கேன். மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சிட்டிகை அளவு எடுத்திருக்கேன். கரம் மசாலா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மூணு பேரையும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த கடலை மாவோட மிக்ஸ் பண்ண போகிறோம். கடலை மாவு வந்து மிக்ஸ் பண்ணும்போது கையை வந்து ட்ரையாக வச்சுக்கோங்க, ஈரமாக வச்சுக்காதீங்க. ஸோ இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து எல்லாருமே தண்ணி தான் சேர்த்துவாங்க. நம்மளுக்கு வந்து அந்த மொறுமொறு தன்மை வர்றதுனால ஸோ நம்ம வந்து மூணு டேபிள் ஸ்பூன் வந்து சூடான வந்து ஆயில் வந்து சேர்த்த போகிறோம். எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அவசரத்தில் வந்து நடுவில் அந்த ஆயில் இருக்கிற இடத்துல வந்து கை வச்சிடாதீங்க, சுற்றும். ஸோ வந்து சைட்லேருந்து கலரை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சமைக்கிறதுக்கே வந்து சாப்பிட்றதுக்கு தான். அதில் வேறு பார்த்தீங்கன்னா கையெல்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆகிட்டு திரும்ப வந்து சமைக்க முடியாமல் போயிடும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், சமைக்கும் போது கேர்ஃபுல்லாக வந்து சமைங்க. ஏன் நான் இப்படி பண்ணிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து அந்த எண்ணெய் ஊற்றி கலக்கின உடனே அந்த பபுள்ஸ் மாரி வரும் பாருங்க, கிராப் பண்ணிட்டு இருக்கேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூடவே பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை சேர்த்தணும். இந்த அளவுக்கு வந்து அதிகமாக கூட போடலாம். ஸோ வாசனையாக இருக்கும். கறிவேப்பிலை தான் வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ இது கூடவே பார்த்தீங்கன்னா ஸோ நான் பார்த்தீங்கன்னா இடித்து வச்சுருக்கேன் இந்த இவங்களை சேர்த்திடலாம். மிக்ஸ் பண்ணிடலாம்.
இது கூடவே பார்த்தீங்கன்னா என்ன சேர்க்க போகிறோம், மெயின் மேட்ரே விட்டுட்டோமே. ஸோ வெங்காயம் தான். ஸோ அரை கிலோ வந்து வெட்டி வச்சுருக்கேன், சேர்த்திடலாம். ரொம்ப பார்த்தீங்கன்னா பெருசாகவும் இல்லாமல் சின்னசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் வெட்டணும் வெங்காயம். ஸோ நான் கால் கிலோ மாவுக்கு அரை கிலோ வெங்காயம் எடுத்திருக்கேன். இவங்களை மொத்தமாக வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்பயும் பார்த்தீங்கன்னாவே ட்ரையாகவே வச்சுக்கணும். ஸோ ரொம்ப பிசைஞ்சிட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், போண்டா மாரி ஆயிரும். சொல்கிறேன், வெங்காயமே கொஞ்சம் வந்து தண்ணி விடும். ஓகே, அப்படி இல்லைன்னா லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சுக்கலாம். ஸோ கரெக்டாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயில் போட்டால் பக்கடா வந்து ரெடி ஆயிரும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. நாம் இந்த ரெடி பண்ணி வச்சிருந்த எடுத்து இதில் விட போகிறோம். ஸோ இவ்வளோ எடுத்துக்கோங்க. எடுத்து என்ன பண்ணிங்கன்னா பிசைவிங்க பார்த்தீங்களா, அந்த மாரி பிசைஞ்சு இப்படி விடணும். நல்லா வந்து கொதிச்சிருக்கு எண்ணெய். அப்படியே வந்து கசக்கி விட்றோம். அப்படியே அப்படியே அதே பாருங்கள், நல்லா பிரிஞ்சு வருது.
பக்கடா வந்து ரெடி. பக்கோடா சொல்லுவாங்க எங்கள் சைட்லாம் பார்த்தீங்கன்னா பக்கடான்னு தான் சொல்லுவாங்க. ஸோ வந்து அருமையாக வந்திருக்கு. ஸோ டேஸ்ட் பார்த்தலாம் எப்படி இருக்குன்னு. அருமையாக வந்திருக்கு, மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். அதை சாப்பிடும்போது அந்த சவுண்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ வீட்டிலே பக்கடா எப்படி செய்யறதுன்னா நம்ம வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அருமையாக வரும். வந்து வீட்டிலே வந்து சிம்பிளாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு செஞ்சோம். நெக்ஸ்ட் ஒரு புதிய வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.